இப்போ என்ன லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சொந்த ஜாதிக்குள்ள லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க, வேற ஜாதியில் லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க, மதம் மாதிரி லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க. அது ஒரு இயற்கையான உணர்வுயா, ஒரு பசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுலே ரொம்ப ஜுஜிபி மேட்டர் லவ் தான். அதுக்கு போய் நீ கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறீங்களே. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற, மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டி நீ என்ன பண்ணுவ? லவ்வும் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம். அதை நீ இன்னாரு கூட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன இருக்குது? ஏன் உடனே என்ன கேட்பாங்க, நீ மட்டும் சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கிறேன். எப்பா நான் ஒரு லவ் பண்ணேன், அது சொந்த ஜாதி சொந்தக்கார பொண்ணத்தை லவ் பண்ணேன். நாங்கள் ஒரு காலகட்டத்தில் மாடி வீட்டு ஏழை ஆயிட்டோம். அப்புறம் வந்து வீட்டில் பார்த்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் பண்ணாங்க. இல்லாட்டி என்ன இந்த கேள்வி வருமில்ல ஃபேஸ்புக்கில், கெட்ட நல்லா எல்லா ஊர் கெட்ட வார்த்தையிலையும் சொல்லி திட்டுவாங்க. எனக்கு அது ரொம்ப ஜாலியாக இருக்கு. போடாடே சார், இருக்கிறதே நாலு, அதில் ஒன்று பிடுங்கி வீசிட்டு ஊதிட்டு போக வேண்டியது. தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் மக்கள் மனசு திருந்தாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. நடந்து கொண்டிருக்கும் நடந்து முடிந்த ஆணவ கொலைகளுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். அதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கும் முழு ஆதரவோடு நான் செயல்பட தயாராக இருக்கிறேன். என் வகையில் அதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று தோழர்கள் சொன்னால் அதற்கான முன்னெடுப்பை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். இங்கே நான் ஒரு ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லணும்னா தோழர் கௌசல்யா அவர்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஆணவ கொலைகள் ஏன் நடக்குதுன்னா ஆணவம் தான். ஆனால் அதில் ஒரு அச்சுறுத்தலும் வர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள். இப்படி ஆணவ கொலைகள் நடக்கும்போது இந்த மாதிரி காதல் பண்ணுறதுக்கு பயம் வந்துடும், அவங்க ஒளிஞ்சு ஓடிடுவாங்க. அப்படிங்கிற ஒரு நினைப்பை மாத்துறதுக்கு தோழர் கௌசல்யா போன்றவர்கள் இன்னும் நிறைய கௌசல்யாக்கள் உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில். இந்த மேடை வந்து எனக்கு ஒரு பள்ளிக்கூட வகுப்பாக இருந்தது. ஆணவ கொலை அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த புரிதல் போக இங்கு தோழர் தியாக அவர்களும் தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்களும் மற்றுமுள்ள தோழர்களும் ஆமீர் போன்றவர்களும் அனைவரும் பேசும்போது தான் தெரிஞ்சது, ஆணவ கொலைங்கிறது வந்து இந்த பிசி ஓபிசி எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் நடுவில் நடக்கிறது இல்லை, அவங்களுக்குள்ளேயே கூட நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ என்ன லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சொந்த ஜாதிக்குள்ள லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க, வேற ஜாதியில் லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க, மதம் மாதிரி லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க. அது ஒரு இயற்கையான உணர்வுயா, ஒரு பசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுலே ரொம்ப ஜுஜிபி மேட்டர் லவ் தான். அதுக்கு போய் நீ கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறீங்களே. ஏன் உடனே என்ன கேட்பாங்க, நீ மட்டும் சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கிறேன். எப்பா நான் ஒரு லவ் பண்ணேன், அது சொந்த ஜாதி சொந்தக்கார பொண்ணத்தை லவ் பண்ணேன். நாங்கள் ஒரு காலகட்டத்தில் மாடி வீட்டு ஏழை ஆகிட்டோம். மாடி வீட்டு ஏழைன்னா கார் இருக்கும், பெட்ரோல் இருக்காது, ஃபேன் இருக்கும், ஓடாது. ஏன்னா கரண்ட் பில் கட்டியிருக்க மாட்டோம், பெட்ரோல் பங்க் காசு இருந்துக்காது, நம்மளை கழட்டி விட்டாங்க. இப்போ அது அந்து போச்சா. அப்புறம் வந்து வீட்டில் பார்த்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் பண்ணாங்க. அதுதான். இல்லாட்டி என்ன இந்த கேள்வி வருமில்ல ஃபேஸ்புக்கில், கெட்ட நல்லா எல்லா ஊர் கெட்ட வார்த்தையிலையும் சொல்லி திட்டுவாங்க. எனக்கு அது ரொம்ப ஜாலியாக இருக்கு. போடாடே சார், இருக்கிற நாலு இருக்கிறதே நாலு, அதில் ஒன்றை பிடுங்கி வீசிட்டு ஊற்றிட்டு போக வேண்டியது. அதனால அது ஒரு பாயிண்டே இல்லை. இது என்ன உலகமே இவ்வளோ கேவலமாக இருக்குது. இப்போ பேச பேச தான் நான் இங்கே வரும்போது நான் நினச்சிட்டு இருந்தது இது மட்டும்தான். பிசிக்கு எஸ்சிக்கு நடக்கிற பிரச்சனை நடந்தால் உலகத்தில் வந்து ஆணவ கொலைகள் வந்து பல விதமாக இருக்குதுங்க. இது ஒரு மனித வாழ்க்கையில் வந்து லவ்வும் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம். அதை நீ இன்னாரு கூட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத விட கேவலமான ஒரு விஷயம் என்ன இருக்குது? நீ என்ன சொல்ல போகிற? ஒரு காதல் பண்ண போகிறீங்க, ஒரு உடல் உறவை வச்சுக்க போகிறீங்க. அது எப்படிங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்தவர்களுக்கு மத்தியில் தானே அது நடக்க முடியும். நீ அதை எப்படி இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும்? அது நீ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற, மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டி நீ என்ன பண்ணுவ? அப்பா அரேஞ்ச் மேரேஜ் நீ கல்யாணம் பண்ணி வச்சு லவ்வே வரல. கடமைக்குத்தான் ஒரு கடமைக்குத்தான் ஒரு உடல் உறவை வச்சுக்க முடியும். அப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. எந்த விதமான உளவியல் அறிவும் இல்லாமல் இத்தனை ஆயிரம் மனுஷன் தோன்றி எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷமாகுது. அந்த லட்சக்கணக்கான வருஷத்துக்கு மனுஷன் தோன்றினப்பவே உருவான ஒரு விஷயம் வந்து இந்த காதல். இந்த காதலும் கலவியும் மனுஷன் தோன்றினப்போ உருவான விஷயம். அதுக்கப்புறம் தான் ஜாதி வந்தது, கடவுள் வந்தது, பல சிஸ்டங்கள் வந்தது. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை வந்து ரொம்ப கேவலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம். அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் இப்போ வந்து யோசிச்சு பார்த்தா வெறும் ஜாதியினால் மட்டும் நடக்கலை, பொருளாதார ரீதியாகவும் நடக்குது. பெண்ணேன் அடிமையானாங்கிற தந்தை பெரியாருடைய புத்தகத்தை படிக்கும்போது அத்தனை விஷயங்கள் அதில் தெரிய வருது. நல்ல சரியான கல்வியும் அந்த கல்வி அனைவருக்கும் போகும்போதும் அந்த கல்வி அனைவருக்கும் போவதனால் வரும் பதவியினாலும் பொருளாதார வளர்ச்சியினாலும் இந்த மூடத்தனமெல்லாம் ஒளிஞ்சு போகும்னா இது ஒரு தனி செக்ஷனாக போயிட்டுருக்குது, இது தனி செக்ஷனாக போயிட்டுருக்குதுங்க. ஏஐன்னு ஒன்று வருது, எங்கேயோ இப்போ தோழர்கள் சொன்ன மாதிரி சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் விட்றா, என்னென்னமோ நடக்குது.
எல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் இந்த ஒரு ஜாதிய கட்டமைப்பு, ஒரு மூட பழக்க வழக்கம், இந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை வந்து ரெண்டு செப்பரேஷன் ஆகி போச்சு. பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருப்பான், அவனுக்கு ஜாதி வெறி இருக்குது. பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பான், அவனுக்கு ஜாதி வெறி இருக்குது. இங்கிருந்து படித்து அமெரிக்காவுக்கு போனால் அங்கே ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ரெண்டா பிரிச்சுட்டானுங்க. அறிவு தனி, மூட நம்பிக்கை தனி, செப்பரேஷன். இது எப்போ மாறும்னு தெரிய மாட்டேங்குது. இது வந்து சாதிங்கிறது பெருமை அப்படிங்கிற நினைப்பு போக, ஜாதிங்கிறது அவமானம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லாரும் மனசுக்குள்ளே வரணும். அது ஏற்பட்டால் மட்டும்தான் முடியும். தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பட்டுக்கோட்டையார் பாடல் வரிகள் எனக்கு மனசுக்கு வருது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், ஆனால் சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுதுவார் இல்லைங்களா? அதே மாதிரி மக்கள் மனசு திருந்தாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசின அளவுக்கு எனக்கு புள்ளி விவரங்களோ எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு எனக்கு பேசவும் அந்த பாயிண்ட்டுக்கு எங்கிட்ட இல்லை. ஆனால் எனக்கு முன்னாடி பேசின எவிடன்ஸ் கதிர் அவர்களும் தோழர் தியாக அவர்களும் பாப்பா மோகன் அவர்களும் எத்தனை இன்சிடென்ட் எழுதி சொல்லிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இத்தனை ஆயிரம் கொலைகள் வந்து இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்குதா? ஒரு இயற்கையான உணர்வுக்காக நடந்துட்டு இருக்குதா? ஒரு இயற்கையான உணர்வு காதல், அந்த ஒரு இயற்கையான உணர்வுக்காக இத்தனை கொலைகள் நடக்குதா? வேற ஏதாச்சும் காரணத்துக்காக கொலைகள் நடக்கிறதுக்கான எந்த கொலையாக இருந்தாலும் தப்பு தான். வாய்க்கா வரப்பு தகராறுல கொலை பண்ணாலும் தப்பு தான். அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு வந்து கொலை பண்ணாலும் தப்பு தான். அதுக்கெல்லாமாவது ஒரு காரணம் இருக்குது. என் சொத்தை நீ பிடுங்கிக்கிற, எனக்கு 10 ஏக்கரா வர்ற இடத்துல எனக்கு 5 ஏக்கரா தான் கொடுக்குற, சண்டை தகராறு, குத்து வெட்டு கொலை, ஓகே. இது வந்து என்னையா, இது வந்து ஒரு மனித உணர்வு. யாரை காதலிக்கணும், யாரு கூட வாழணும்னு ஒரு ஆணும் பெண்ணும் முடிவு செய்ய வேண்டிய உலகத்திலேயே வச்சு very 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 personal issue தான் இது. சோசியல் இஷ்யூ கிடையாது. இது வந்து ஒரு பர்சனல் மேட்டர். இதை வந்து சோசியல் மேட்டராக மாற்றி அதை கொலை பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் நிற்கணும்னா இந்த உலகத்தில் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாம் வளரவில்லை, வளரவே இல்லை. நாம் இன்னும் மிருக நிலையில் தான் இருக்கணும். மிருகம் கூட பரவாயில்லைங்க, அதுக்கு பிடிச்ச மிருகத்தை லவ் பண்ணிட்டு போகுது. நம்ம அதை விட கேவலமாக இல்லை இருக்கிறோம். அதனால மிருகத்தை விட கேவலமாக இருக்கும் மனநிலையிலிருந்து மாறி மனித மனநிலைக்கு வர வேண்டும் என்று கூறி, இதற்காக நடக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் உங்களுடன் நான் துணை நிற்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.